இசைஞானி இளையராஜாவோட மகளான பவதாரிணி இறப்பு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த நிலையில அவர்கள் குடும்பத்துக்குள் பிரச்சனை இருந்ததாக கூறப்படுவது குறித்த முக்கிய தகவலும் இப்போ வெளியாகி இருக்கு. இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் கொடுத்திருக்கும் பேட்டியும் ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. பவதாரிணி பூத உடல் பண்ணைப்புறத்துல பாட்டி மற்றும் அம்மாவுக்கு இடையே புதைக்கப்பட்டிருக்காங்க. இளையராஜா முதல் பிர பல பிரபலங்கள் அங்க வந்தாங்க. ஆனா மரணத்துக்கு அஞ்சலி செலுத்த அவரின் சித்தப்பாவும் இயக்குனருமான கங்கை அமரன் வரல. இசைஞானியின் உடன் பிறந்தவர் அண்ணன் பாஸ்கர், அடுத்து இளையராஜா, கடைக்குட்டி தான் கங்கை அமரன். இதில் அண்ணன் ஏற்கனவே இறந்துவிட்டார். கங்கை அமரன் தன் அண்ணன் இளையராஜாவுக்கு கேடயமா இருந்து வந்தார். சென்னைக்கும் சரி பண்ணைப்புறத்துக்கும் வரவில்லை. இதுக்கு காரணம் முதல்ல இளையராஜா ரொம்பவே டென்ஷன் பார்ட்டி. யாருன்னு எதிர்க்கவும் தயங்கவே மாட்டார் இளைய இளையராஜா. ஏவிஎம்மில் பிரச்சனை செஞ்சாரு. அங்கிருந்து பிரசாத் ஸ்டூடியோக்கு வந்தாரு. அங்கேயுமே ராஜ உபசாரம் தான். ஆனா இளையராஜாவை காலி செய்ய சொல்ல அவர் மறுத்துவிட்டார். பிரச்சனை வெடிக்கவே இளையராஜா வாடகை தராத விஷயமும் வந்தது. இதைத் தொடர்ந்தே கோர்ட் தலையிட்டு இளையராஜாவை வெளியேற்றியது. பாலச்சந்தர், மணிரத்னத்துடன் என பல பெரிய பிரபலங்களுடனும் பிரச்சனை செஞ்சு வந்தார். அதனால தான் ஏ ஆர் ரஹ்மானே சினிமாவுக்கு வர முடிஞ்சது. எஸ் பி பாலசுப்ரமணியத்துடன் கூட பிரச்சனை தான். இளையராஜாவுக்கு இசைஞானம் மட்டும்தான் இருக்கு. படத்தினை யூகிக்க தெரியாதவர். அப்படி காசுக்காக நாயாய் பேயாய் அலைந்தவர் இளையராஜா. ஆனா அவரின் இசைக்கு மிஞ்சியவர் யாருமே இல்லை. அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அவரின் மறுபக்கம் ரொம்பவே மோசமானதுதான். வைரமுத்துவுடன் பிரச்சனை வந்தபோது கங்கை அமரன் தான் முன் நின்று அந்த பிரச்சனையை கூட தீர்த்து வச்சாரு. அப்படி இருந்த கங்கை அமரனை வெளியில போட நாயே அப்படின்னு துரத்தி விட்டுருக்காரு இளையராஜா. சமீபத்துல தான் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஓஞ்சுது. ஆனாலும் கங்கை அமரனுக்கு அண்ணன் மீது இன்னமும் கோவம் தீரல. ஒரு பேட்டியில கூட என் பாட்டுக்கெல்லாம் அண்ணன் பெயரை போட்டுக்கிட்டாரு. அதை நான் கவலையே படல. பாட்டை இசையமைப்பது கங்கை அமரன் என்றால் சம்பளம் இளையராஜாவுக்கு கிடைக்கும். நன்றி இல்லாதவரா இருக்காரே என மனக்குமுறல் தானா. பவதாரிணி மறைவுக்கு வந்தா அண்ணனை பார்க்க நேரிடும் அப்படிங்கிறதுனால தான் அஞ்சலி பண்ண கூட வரலையா கங்கை அமரன். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. நன்றி.